தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். ஏன்னா இந்த காந்த சக்தி வர்ற இடம் பூரா எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. அந்த சக்தியை, நல்ல சக்தியை வாங்குறதுக்கு நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருந்தால் நல்ல சக்தியை வாங்க போகிறீங்க, கெட்ட எண்ணமாக இருந்தால் கெட்டதை வாங்க போகிறோம். அது நம்ம சப்ஜெக்ட் பார்க்கையில் பார்ப்போம். வேறு ஏதாவது அடுத்து மலர்
இந்த வளையம் எப்படி போடுறது? பாதுகாப்பு வளையம் போடுறது சூப்பராக இருக்கும்.
பாதுகாப்பு வளையம் போடணும் அப்படின்னு என்ன போட்டீங்க? Pyramid போட்டிங்களா?
இல்லை எப்படின்னு கேட்குறோம்.
எப்படி போட்டுக்கிறேன்னு கேட்குறீங்களா?
பாதுகாப்பு வளையம்.
இந்த கெட்ட சக்தி நமக்குள்ளே வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்களே உங்கள் கையை வச்சு அப்படியே இருந்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜி பூரா போயிடும், அப்புறம் பாசிட்டிவ் வளையம் இருக்கும், குளிச்சா போயிடும். இது எல்லாத்துக்கும் மேலே எல்லாருக்கும் பிரமிடை பற்றி தெரியுமா? பிரமிடு பார்த்துருப்பீங்களா? இந்த பிரமிடு மாதிரி இமேஜினேஷனாக உங்களை முன்னாடி வலது கை பக்கமாகவே கிளாக் வைஸில் இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று இருக்குது. அப்படி நாளையும் சேர்த்து போட்டுட்டிங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் இருக்க வரைக்கும் கையை வச்சு போடணும்னு அவசியம் இல்லை, கண்ணாலே மனசுலே பஸ்ஸில் உட்காந்துட்டு அப்படின்ட்டா போதும். இந்த நாலு பக்கமும் அது ஒரு கிளாக் வைஸில் சுற்றி கட்டம் கட்டிட்டீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் இருக்க வரைக்கும் உங்களுடைய சக்தி ஓட்டம் அதிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சக்தி ஓட்டம் ஓட்டுற டிரைவருக்கு போய் போய் அந்த காரே ஆக்சிடென்ட் ஆகாது. பாதுகாப்பு வளையம் உங்களுக்கு போட்டதுனால உங்களுக்கு எல்லா நேரமும் பாதுகாப்பு கிடைக்கிறதுனால அந்த சக்தி உங்கள் உடம்புலேருந்து ரேடியேட் ஆகி அங்கே உள்ளதுலேயே ரொம்ப வேலை பார்க்குற ஆள் டிரைவர் ஒருத்தர் தான். அவருக்கு தான் களைப்பு வரும், அவருக்கு தான் சக்தி இழப்பு வரும். அவருக்கு போய் போய் அவருக்கு ஒரு மறதி நிலையை கொண்டு வராமல் கடைசி வரைக்கும் கார் ஆக்சிடென்ட் ஆகாமல் ஓட்ட முடியும். இந்த 60 பேரில் நீங்கள் ஒரு ஆள் பாதுகாப்பு வளையம் போட்டால் போதும், அவ்வளோ பேருக்கும் போகும். இன்றைக்கி கார் ஆக்சிடென்ட் ஆகுது, புயல் வருதுன்னா அந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே எதிர்மறை எண்ணங்களோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத தவிர வேறு காரணமே கிடையாது. இயற்கை ஒரு காலத்துலேயும் சீற்றம் உள்ளது. Man is a miniature of cosmos. So இந்த மைக்ரோகாசம் என்ன தப்பை பண்ணுதோ அது மேக்ரோகாசத்தில் டெவலப் ஆகுது. எங்கே நடந்தாலும் அதான் உண்மை. நம்ம வீட்டில் சண்டை நடந்தாலும் நம்ம வீட்டில் பிரச்சனைனாலும் நம்ம ரேடியேட் பண்ணிக்கிட்டு இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அந்த பொறுப்பு ஏற்றுக்கிற எல்லாரும் தயாராகிட்டா. இப்போ கார் ஓட்டிகிட்டு போகிறோம், என்னடா தப்பாக வரேன்னு கேட்குறோம். யாருமே நம்ம பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு இல்லை, அவன் மேலே போட்டு தான் பார்க்குறோம். எல்லாரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொரு தவறுக்கும் தான் பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டா ஜனவரி 1ஆம் தேதி உலகம் திருந்திடும். எல்லாருமே நான் தவறு செய்வேன், அடுத்தவன் தவறை மாத்திரம் நான் சுட்டி காமிச்சிக்கிட்டு இருப்பேன். தவறை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம யாரும் ரெடியாக இல்லை. அதுதான் இன்னைக்கு உலகத்தில் எல்லா வியாதிக்கும் எல்லா சூழலுக்கும் எல்லா புயலுக்கும் எல்லா சுனாமிக்கும் காரணம். அங்கங்கே நடக்குது. எப்படி நடக்குதுங்கிறத நம்ம ரொம்ப பெரிய ஆராய்ச்சியான விஷயம். கொள்ளையடிக்கிறவன் இருக்க ஒரு இடம், பெண்களுடைய அந்த ஆண் பெண் இதில் விரசமாகி போய் நடக்கிறது ஒரு இடம், அங்கே அப்படி தான் இருக்கும்.
வேற அடுத்தவனை கொள்ளையடிக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்னு அலையிறது, அந்த இடம் அப்படி தான் இருக்கும். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி. அது இந்த பாதுகாப்பு வளையத்தை பற்றி உங்களுக்கு இப்போ கேட்டுட்டதுனால ஒரு சின்ன அந்த பாதுகாப்பு வளையம் என்ன பண்ணுதுன்னு காமிக்கிறேன். கேட்டுட்டீங்க இல்லையா? அந்த நெகட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வராமல் பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்காக அந்த ஒரு பேப்பர் தர முடியுமா? அதை காமிச்சிருவோம். இப்போ எல்லா இடத்துலையும் இந்த negatively charge particle, positively charge particle சமமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல ஆள் வந்த உடனே அது கூடும், ஒரு கெட்ட ஆள் வந்த உடனே அது குறையும். அவர் அப்சர்வ் பண்ணிக்கிடுவார். சின்ன பேப்பராக இருந்தால் கூட போதும், இது போதும். இந்த நெகட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் இந்த இடத்துல இருக்கிறத ஒரு நல்ல மனுஷன் வந்தான்னா நெகட்டிவ் பூரா அவர் அப்சர்வ் பண்ணி புனிதப்படுத்துவார். ஒரு கெட்டவன் வந்தாருன்னா நல்லதை பூரா வாங்கிட்டு அவர் கெடுதல் பண்ணுவார். இன்றைக்கி குடும்பங்களில் வரக்கூடிய எல்லா குழந்தைகளோட வியாதிக்கு காரணம் அந்த தாயும் தகப்பனும் ஒரு அன்பா ஒரு ஒரு விருப்பத்தோடு இல்லாமல் வெறுப்பு, கோபம், பொறாமை இதுகளோட வாழ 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 இவங்களை சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான் வரும். அது அந்த வீட்டில் ரேடியேட் ஆக ஆக அந்த பிள்ளையோட பாசிட்டிவ் எனர்ஜி அதை எடுத்து எடுத்து அது வியாதியாக தான் வாழும், வேறு வழியே இல்லை. அதில் மாற்றம் ஏற்படாத வரைக்கும் நம்மளால் வியாதியை க்யூர் பண்ண முடியாது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இப்போ இவர் கேட்டார் இல்லையா, பிரமிடு போடணும்னு. அந்த பிரமிடு போட்டால் என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சயின்ஸாகவே ரொம்ப பெரிய சயின்ஸ் அது. இந்த ஒரு 2 நிமிஷம் ரொம்ப சிம்பிளாக ஒரு பிரமிட் ஷேப் செஞ்சுட்டேன். அக்யூரேட்டாக இல்லை, பிரமிட் செஞ்சுட்டேன்.
அவ்வளோதான்.
அப்படியே கூம்பு, பிரமிட்னா ஸ்கொயராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியும் இருக்கலாம், கூம்பு வடிவத்திலையும் இருக்கலாம். இந்த இடத்துல உள்ள கெட்ட சக்தியெல்லாம் நான் பிடிச்சிக்கிறேன். எல்லாம் சமமாக இருக்க வரைக்கும் இந்த எலக்ட்ரிசிட்டி கரண்ட் மாதிரி தான். பாசிட்டிவ் போச்சுன்னா ஒரு டைரக்ஷனில் சுற்றும், நெகட்டிவ் போச்சுன்னா மாற்றி சுற்றும். எல்லாருக்கும் தெரியும் வீட்டில் போல. அதே மாதிரி இந்த இடத்துல ரெண்டு சக்தியும் ஒன்றா இருக்கிறத இது சென்ஸ் பண்ணையில சுத்தவே சுத்தாது, அப்படியே நிற்கும், சும்மா நிற்கும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல உள்ள கெட்ட சக்தியை பூரா அந்த பிரமிடுடைய வெர்டெக்ஸுக்கு கொண்டு வரேன். கொண்டு வந்தோன்னே அதை என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அந்த மைக்கை பிடிச்சிக்குங்க, இந்த வரேன். ஆன்டி கிளாக் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல உள்ள நெகட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிகள்னு சொல்லக்கூடிய பிசாசை பூரா இங்கே கொண்டு வந்துடும். இந்த கொண்டு வந்ததை இந்த இடத்துல இருந்து 2/3 ஹைட்டுக்குள்ள அதை பாசிட்டிவாக மாற்றிரும் பாருங்க.
கிளாக் வைஸில் சுற்று தான். இவ்வளோதான் தத்துவமே. பிரமிடோட தத்துவமே கெட்ட சக்திகளை பூரா உடனே நல்ல சக்தியாக மாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு.
Pyramid நினைச்சாலே போதும்.
பிரமிடை நீங்கள் நினைச்சாலே வந்துடும். செஞ்சுக்கிட்டு உட்காந்தா என்ன நல்லது தான். வீட்டில் ஒன்றை போட்டுட்டு பிரமிட் மாதிரி போட்டு கீழே உட்காந்திங்கன்னா அங்கே உள்ள நெகட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிகள்ங்கிற எதிர்மறை எண்ணங்கள் உள்ள ரேஸ் அவ்வளவும் நேர் நன்மை உள்ள தன்மையாக மாறி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதான். ஸோ அந்த பிரமிடை போட்டுக்கிட்டிங்கன்னா அதை விட ப்ரொடெக்ஷன் வேறு ஒன்றுமே இல்லை. எங்கே போனாலும் இந்த மேலேருந்து இந்த பிரமிடோட இது இருக்குல்ல, இந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த கீழே இருந்து நாளையும் ஜாயின் பண்ண மாதிரி மனசில் இமேஜின் பண்ணிங்கன்னா போதும். கையை வச்சு போட்டாலும் போதும், இந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளே கண்ணுக்கு நேரம் இப்படி போட்டாலும் போதும். அந்த